எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் இருக்க பன்னெண்டு பாவகத்தில் ஐந்தாம் பாவகத்துடைய காரகத்துவங்களை பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டு பாவகங்கள் இருந்தாலும் அதில் திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய மூணு பாவங்களும் மிக முக்கியமான பாவம். ஒருவருடைய ஜாதகத்தில் நிறையா பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் நிறையா கிரகங்கள் கெட்டுப்போய் இருந்தாலும் அவங்க ஜாதகத்தில் ஒன்று, ஐந்து, ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானங்கள், அந்த ஸ்தானத்துடைய அதிபதி நல்லா இருந்தால் போதும், அந்த ஜாதகர் தன்னுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்துவார். ஐந்தாம் பாவத்துடைய காரகத்துவத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஐந்தாம் பாவம் மூலிமா நம்மளால் என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை வச்சு நம்மளால் பக்தி, தகப்பனின் பாட்டன், பிள்ளைகள், பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், கருத்தரித்தல், மந்திர உபதேசம், கலை சார்ந்த அறிவு, புத்தி கூர்மை, தமிழ் அறிவு, உபதேசம், ஆலயம், வேத பயிற்சி, நிர்வாக ஆற்றல், சமய சிந்தனை, தூர தேசத்தில் ஏற்படும் துன்பம், இவ்வளவு விஷயத்தை நம்மளால் ஐந்தாம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்னாலும் பெரும்பாலும் நாம் ஐந்தாம் இடத்தை வச்சு அந்த ஜாதகருடைய குழந்தைகள், குழந்தைகளின் நலம், பூர்வ ஜென்ம புண்ணியம், புகழ், இந்த விஷயங்களை ஆராயறதுக்கு தான் நாம் ஐந்தாம் இடத்தை பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். பொதுவாக ஐந்தாம் இடத்துல ராகு, கேது, குரு பகவான் அமர்ந்திருப்பது சிறப்பு அல்ல. அப்படி அந்த கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருந்தால் அது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். இதை கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ராகு, கேது பாவ கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல அவை நின்னா அது வந்து பிள்ளைகளிடத்து நெகட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தும். ஆனால் குரு பகவான் சுபகிரகமாச்சே, அதுவும் அவர் காரக கிரகமாச்சே, அவர் நின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பொதுவாக காரக கிரகமாகிய குரு அந்த காரக பாவத்திலே நிற்கும் போது அவர் அந்த காரகத்துக்கு அந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு அவர் ஃபேவர் பண்ண மாட்டார். அது வந்து புத்திரர்களுக்கு கிட்ட தோஷம் ஏற்படுத்தும். அதே சமயம் அஞ்சில் குரு இருந்தால் எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை வந்து இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து நல்ல பேர் எடுத்து கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகருக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்காது. ஒரு ஜாதகருடைய பிள்ளைகளின் நலனை பற்றி நம்ம ஆராயும் போது ஐந்தாம் இடத்தை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. கூடவே நம்ம ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் கணக்கில் எடுத்துக்க வேண்டும். ஏன்னா பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். ஸோ அஞ்சாம் இடத்தையும் சரி, ஒன்பதாம் இடத்தையும் சரி, பத்தாம் இடத்தையும் சரி நாம் கணக்கில் எடுத்துக்க வேணும். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஐந்தாம் இடத்தை வச்சு தாயின் உடற்பிறந்தவங்களை பற்றி நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறாம் பாவத்தையும் சந்திரனின் நிலையும் மூணாம் இடத்துடைய அதிபதியும் வைத்து தான் நம்ம தாய் கூட பிறந்தவங்க, அதாவது தாய்மாமன் பற்றி நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஜாதகருடைய ஐந்தாம் இடத்தை வச்சு அவர் இப்பிறவியில் எந்த அளவுக்கு புகழ அடைய முடியும் என்றதை நம்மளால் சொல்ல முடியும். பெரும்பாலும் கலைத்துறையை சார்ந்தவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐந்தாம் இடம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். கூடவே அவங்களுடைய லக்னமும் நல்லா வலி வலுப்பெற்று இருக்கும். அதோட தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அதுக்காக ஜாதகத்தில் எந்த கிரகமுமே நல்லா இல்லாமல் வெறும் ஐந்தாம் இடம் மட்டும் நல்லா இருந்தால் அவங்க புகழின் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருடைய லக்னமும் வலுப்பெற்று இருக்க வேண்டும். ஸோ லக்னத்தின் வலுவை பற்றி நம்ம நம்மளோட முதலாம் பதிவில் நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்க அரசியல் சார்ந்த துறையில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பொதுவாக சனியோட காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் வந்து ஸ்லோவாக தான் வேலை செய்யும். அப்படி பார்த்தா இந்த ஜாதகர் புகழை வந்து ரொம்ப பொறுமையாக தான் அடைவார். பொதுவாக சொல்லப்போனால் அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையில் அறுபது வயசுக்கு மேலே தான் புகழின் உச்சத்துக்கே அவர் போவார். ஒருவேளை அந்த சனி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போய் இருந்தாலோ அல்லது வேறு பாவ கிரகங்களோட சேர்க்கையில் இருந்து கெட்டு போய் இருந்தாலோ அவர் தன்னோட வாழ்க்கையில் எவ்வளோ புகழ் சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த புகழ் ஒரு நாள் காணாமல் போயிடும். அதனால் ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது. கூடவே நம்ம ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய கிரகங்களின் வலிமையை நாம் ஆராய வேண்டும். பொதுவாக ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் அவங்க லக்னத்திற்கு நண்பர்களாக இருந்தால் மிகவும் சிறப்பு. அதே சமயம் ஐந்தாம் இடம் வலுவாக இருக்குது, இவர் கண்டிப்பாக புகழ் அடைஞ்சிருவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கிரகம் வலுவாக இருந்தால் மட்டும் போதாது, உங்களோட வாழ்க்கையில் அந்த கிரகத்தினுடைய தசை வந்து கண்டிப்பாக வரணும். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்தை வச்சு நம்ம ஒரு ஜாதகருடைய குழந்தைகளின் நலம், பூர்வ புண்ணிய பலன்கள், அந்த ஜாதகர் எந்த அளவுக்கு புகழ அடைவார் என்றதை நாம் கண்டுபிடிக்கலாம். அடுத்த பதிவில் நாம் ஆறாம் இடத்துடைய காரகத்துவங்களை பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி.